ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா மூணாவது மனைவி கால் செய்தாள். எவ்வளோ நாள் கழிச்சு. நான் அப்போ அங்கே இருக்கும்போது கால் பண்ணான். நீ போய் உன் குடும்பத்தோடு சேர்ந்து இருன்னு சொன்னான். இப்போ அவள் கால் பண்ணியிருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் வரான்னு இருக்கா என்னை மீட் பண்ணுறதுக்கு. வரட்டும், வந்தால் சந்தோஷம்தான். அப்போ அவங்கள காட்டுறேன் பாருங்கள், நல்லா இருக்காங்களா இல்லையா. மூன்றாவது மனைவினா மூணாவது மனைவி இல்லை, girl friend, my girl friends. எனக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. தப்பாக நினச்சாதான் தப்பு. கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட தப்பாக பழகக்கூடாது, ஓகேவா? எப்படி வேணாலும் ஜாலியாக பேசிக்கலாம், பழகிக்கலாம். எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வரும், வந்துனே இருக்காங்க. வந்தவொடனே வீடியோ போடுவேன், பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்காங்களா இல்லை உன் மூஞ்சிக்கு இதெல்லாம் தேவையாடா, ரெண்டை வச்சே சோறு போட மாட்டேடா, இதில் மூணாவது வேறையாடான்ற என்னடா என்ன பண்ணுறது? அன்புக்கு நான் அடிமை. அன்பு என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்பு காமிக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்னதுலேருந்து அன்பு காட்ட ஆள் இல்லை. அதனால் அன்பு ஒரு கோயில், அந்த கோயிலில் வாழ்கிறோம் நான். அதனால் அப்படி தான் இருப்பேன். அன்பாக பேசுகிறது தப்பு இல்லை யார்கிட்டையும். ஜாலியாக பேசுகிறது வேறு, அன்பாக பேசுகிறது நமக்குன்னு ஒருத்தவங்க அன்பாக இருக்காங்க அப்படின்றது நல்ல ஒரு இதுதான். மற்றபடி தப்பான எண்ணம் தப்பான இதெல்லாம் பண்ணக்கூடாது. வரட்டும், வந்தால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுறேன், பாருங்கள். அன்பானவர்கள் கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷத்தில் அவங்கெல்லாம் பணம் பணம் தான் இருக்காங்க. ஒரு அன்பு காட்ட அன்பு உள்ளம் இல்லை, ஆதரவு கொடுக்க ஒரு ஆள் இல்லை. அன்பு அன்பு தான் காட்ட வேண்டும். நல்ல ஒரு தோழியாக நல்ல ஒரு துணையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவள் அவள் ஒரு கவிதை, கவிதைன்னு சொல்லலாம், ஓவியம்னு சொல்லலாம். அந்த மாதிரி தேவதை, தேவதையும் சொல்லலாம், தேவதைக்கு மேலேயும் சொல்லலாம்.
அன்பு காட்ட இருக்கிறாள் எனக்கும் ஒரு தோழி. அன்பும் ஆதரவும் எனக்கு என்றென்றும் அவளிடமிருந்து இருக்கும். என் அன்பு தோழி. அவள் பெயர் அவள் பெயரை சொல்லுகிறேன் கூடிய விரைவில். எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் கண்டிப்பாக பேர் என்னன்னு. இன்னும் ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுங்கள். பத்து நாள் பதினஞ்சு நாளில் வருவாங்க மீட் பண்ணுறதுக்கு. வந்தாங்கன்னா அவங்களோட ஒரு ரீல்ஸ் போடலாம், டான்ஸ் போடலாம். அவங்க விருப்பம் இருந்தால் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க விருப்பம் இல்லாமல் போடக்கூடாது, அது தப்பு. நான் கேட்குறேன், உங்க கூட டான்ஸ் ஆடி போடலாமா இல்லையா அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு ரீல்ஸ் பண்ணுவோம். That's my wife is third wife. Very happy. ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஹாப்பி எப்பயுமே இருக்கணும். அவங்க இதுக்கப்புறமும் எனக்கு பேசாமல் விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க விருப்பம், அவங்க விருப்பமே என் விருப்பம். ஓகே, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அத்துடன் விடைபெறுவது உங்கள் Murugan talk time. Okay friends, கண்டிப்பாக சொல்கிறேன் அவங்க நேமை. ஓகேவா? பாய். கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் கொஞ்சம் மேலே வருவேன், இல்லைன்னா ரோட்டில் போயிடுவேன். Okay, bye friends.